தண்ணிக்கு போறீங்களா எங்க எங்க போ தண்ணிக்கு ஏன் உங்களுக்கு தண்ணி இல்லையா அவத்து போயிட்டு தண்ணி இல்லை கேக்குறேன் எந்த தண்ணி கொடுக்குறோம் தண்ணி இல்லைங்களா வீட்டுல வேலைக்கு போயிட்டாங்களா வேலைக்கு போயிட்டாங்க வேலைக்கு போகலாம் பொழுதா வந்து நாங்க போய் எத்தனை குழந்தும் போய் ஒரே குடம்பும் எத்தனை டைம் போயிட்டு இருந்தாங்க ஏன் தண்ணி வசதியே கிடையாதுங்களா எவ்வளவு தூரம் வருதுங்க நாலு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வருதுங்களா வந்துட்டு அங்கிருந்தா தண்ணி எடுத்துருவாங்க வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை அஞ்சு வருஷம் ஆகுதுங்களா அஞ்சு வருஷமா தண்ணி கிடையாது